வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பெரும்பான்மை உழவர்களின் உணர்வுகளையும் போராடும் விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய வேளாண் துறை அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் வேண்டுகோள். புதிய வேளாண் சட்டங்கள் வாயிலாக விவசாயிகளுக்கு அதிக பலன்கள் கிடைக்க உள்ளன. புதிய புதிய தொழில்நுட்பங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். அதிக முதலீடுகளும் கிடைக்கும். பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டங்கள் வாயிலாக மண்டி எனப்படும் கொள்முதல் நிலையங்களை தவிர வெளிச்சந்தையிலும் தங்கள் பொருட்களை விற்கும் வாய்ப்பு விவசாயிகளுக்கு கிடைத்துள்ளது. இதன் மூலம் விவசாயிகளுக்கு அதிக வருவாய் கிடைக்கும் என பிரதமர் narendra modi அவர்களும் மத்திய அரசும் கூறி வரும் நிலையில் இந்த சட்டங்களை எதிர்த்து பஞ்சாப் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். டில்லி எல்லையில் தொடர்ந்து 44வது நாளாக போராட்டம் தொடர்கிறது. வேளாண் சட்டங்களை திரும்பப் பெறாவிட்டால் போராட்டம் விரிவுபடுத்தப்படும் என விவசாய சங்க பிரதிநிதிகள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடி வரும் விவசாயிகளுடன் மத்திய அரசு வெள்ளிக்கிழமை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இந்நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் வந்த விவசாய சங்க அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் நேற்று மத்திய வேளாண் மந்திரி நரேந்திர சிங் தோமரை சந்தித்து வேளாண் சட்டங்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். அவர்கள் வேளாண் சட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்சங்கள் தங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது என்றும் ஒருபோதும் வேளாண் சட்டங்களை முழுமையாக வாபஸ் பெறக்கூடாது என்று அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் தாங்கள் புதிய வேளாண் சட்டங்களை மனமுவந்து வரவேற்பதாகவும் கூறியுள்ளனர். அவர்களுடன் கலந்துரையாடிய அமைச்சர் தோமர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாடு முழுவதும் உள்ள அனைத்து விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்க அரசு உறுதி பூண்டுள்ளது. அதனால்தான் இந்த சட்டங்களை ஆதரித்து எங்களை சந்திக்க வரும் விவசாயிகளுடன் நாங்கள் பேசுகிறோம். அதேபோல் எதிர்ப்பு தெரிவிக்கும் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தையும் நடத்துகிறோம் என்றார். நாடு முழுவதும் இருந்து ஏராளமான விவசாயிகள் இந்த சட்டங்களை ஆதரிப்பதாக தெரிவித்த அவர் இதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். வேளாண் சீர்திருத்தங்களுக்கு பின்னால் நிறைய நன்மைகள் உள்ளன. அது கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு நன்மை தரக்கூடியது. அதனால்தான் பெரும்பான்மையான விவசாயிகள் இந்த சட்டங்களை வரவேற்கின்றனர். எனவே இந்த சட்டங்களின் பின்னால் உள்ள உணர்வுகளை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த விவகாரத்தில் தனக்கு நம்பிக்கை இருப்பதாக தெரிவித்தார். விவசாயிகள் நலன்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் இதற்காக ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை மூலம் விரைவில் முடிவு எட்டப்படும் எனவும் அவர் கூறினார்.